அந்த பொண்ணு என் ஆளு.
கண்ணோட்டி புள்ள.
Hi guys, welcome back. So இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காக ஷார்ட்னஸ் ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரீசெட் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். எஸ்எல் ஃபைல் நான் வந்து பண்ண கொடுக்கல. பட் அந்த ப்ரீசெட்டுக்கு ஏதாவது டைமிங் தோடிச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அது முடிஞ்சோடனே வந்து பண்ணாக்க டவுன் ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி என்ன பண்ணீங்கன்னாக்க இதில் யூஸ் பண்ணி இந்த லிக்ஸுடைய ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கா, அது வந்து இப்போ நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் பண்ண கீழே வந்து இப்போ வேபால் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணினாக்க கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணால் சைடில் வந்து பண்ண மொபைலில் டவுன்லோட் ஆகும். சரி தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கோ, ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரே ஃபாண்ட் தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அது நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இம்போர்ட் வரும். நீங்கள் இம்போர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்க இந்த இம்போர்ட் மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண மாட்டி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அதே ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்க அந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா, அது கிளிக் போயிட்டு டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களோட கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் ஐக்கான் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் வந்து பண்ணாக்க நான் ஆல்மோஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்கேன். பட் ஒரு முக்கியமான சின்ன சின்ன எஃபெக்ட்டு நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நீங்கள் எது எது நீங்கள் சேஞ்ச் பண்ண சொல்கிறேன்னா ஸோ அதை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் மட்டும் போதும். ஓகே, ஸோ எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணிட்டு சாங்குடைய இன்ஸ்டாவுடைய டிபிடி ப்ரொஃபைலை வந்து பண்ணி நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ண ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க டிபிபிக்குன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கிரியேட் குரூப் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க டிபிபிக்குன்னு ஒரு குரூப் இருக்கா, அதையும் கிளிக் பண்ணிட்டு எடு குரூப் போய்க்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து இப்போ நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ண வச்சுருக்கீங்களோ ஸோ அவங்களுடைய சோலோ வந்து பண்ணாக்க ஏதாவது ஒரு டிபி இருந்துச்சுனாக்க நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட அந்த ப்ரொஃபைலில் தான் டிபி இருக்குனாக்கா ஜஸ்ட்டு அந்த இமேஜை வந்து பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கோ அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ அந்த சைடில் இருக்கிற first and third option use பண்ணி உங்களுடைய டிபி வந்து பண்ண கரெக்டாக நீங்கள் யாருக்கா கிரியேட் பண்ணுறீங்களோ ஸோ அவங்களுடைய டிபி மட்டும் கரெக்டாக அந்த சர்க்கிளில் வந்து பண்ணாக்க ஷோகிற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே வந்து பண்ணாக்க நீங்கள் பேக் போய்க்குங்க. மறுபடியும் நம்ம வந்து பண்ணாக்க பேக் போய்க்கலாம். ஸோ நீங்கள் எடிட் பண்ணிட்டு இது வந்து பண்ண கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா இருக்கும், இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு கரெக்டாக நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்க என்னை வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல டிபி ஸ்க்ரீன்ஷாட்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே எடி குரூப் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் விட்டு மீட்டை கொடுத்து அவங்களுடைய டிபியுடைய ப்ரொஃபைல் இமேஜ் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரெண்டு லேயர் கீழே கொண்டு வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இந்த ரெண்டு லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் வந்து பண்ணி நீங்கள் கட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் டிசிஷன் வேப் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சைடில் டெல்ஸ் ஃபிட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்ட் செட்டிங் கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பண்ணிக்க நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செல்ல போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக உங்களோட ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ எனக்கு வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு போதும். ஓகே, ஸோ இப்போ நான் பேக் போய்க்கலாமா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் கொஞ்சம் எடிட் பண்ணிட்டுனா இந்த மாதிரி எரர் ஆகும், இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் ஆகும். ஸோ இதில் நம்ம எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க நம்ம பேக்ரவுண்ட் வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? அது பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே 3 பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து இப்போ நீங்கள் மூவ் பண்ணி கொண்டு வாங்க. ஓகே, கரெக்டாக சாங்குக்கு மேலே வர மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இப்போ சாங் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நம்ம எஸ்டைன் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, முடிஞ்சா? நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண லேயரை கிளிக் பண்ணிட்டு சைடில் கலர்ஃபின்றதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மேலே தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே செகண்டாக சென்டர் ஒரு ஐக்கானே இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பிளாக் கரை உங்கள் விரலால் நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்குங்க. இப்போ கீழே பிளாக்காக இருக்கா அதை கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இது ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு சைடில் ஒயிட் கலர் இருக்காது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு இப்போ உங்களுக்கு சைடில் வந்து பண்ணாக்க என்ன கலர் ஷோ ஆகுன்னு உங்களுக்கு தோணுதோ ஜஸ்ட்டு அந்த கலர் வந்து பண்ணி ஆட் பண்ணிக்கோ. ஸோ நான் வந்து பண்ணாக்கி என்னோடய பிக்குக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி ஒரு கலர் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு சைடில் வந்து பண்ண ஒரு லைன் மாதிரி ஷோ பாருங்கள். இப்போ நீங்கள் ஆட் பண்ண கலர் உங்களுக்கு எந்த அளவுக்கு டார்க்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஸோ எனக்கு வந்து 14 இந்த அளவுக்கே போதும். ஓகே, ஸோ இப்போ நான் பேக் போய்க்கலாம். இப்போ நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி உங்களுக்கு இது ஆட் ஆகிடுச்சா?
ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்க இதை நம்ம எடிட் பண்ணிக்கலாம். கீழேருந்து நம்ம போய்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு கீழே வந்து பண்ணாக்க பாட்டம் லேயர்னு இருக்கு பாருங்க. ஜஸ்ட் அந்த லேயர் கீழ் போயிட்டு சைடில் கலர் இருக்கா கீழ் போயிட்டு இப்போ இந்த சைடில் ஒரு கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒயிட் கலர் வேணால் ஒயிட் கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதாவது கலர் வேணால் இந்த மாதிரி வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க கொஞ்சம் இந்த கலர் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க டிபி பிக்குன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கீழ் போயிட்டு எடு குரூப் போய்க்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க, கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுடைய இன்ஸ்டாவுடைய ஐடி பிக்கு வந்து பண்ணுங்க. இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சிருக்கோம், அது கீழே போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் தரவு யூஸ் பண்ணி கரெக்டாக உங்களோட டிபி பிக்குக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக சர்க்கிள் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. இப்போ அப்படியே பேக் போய்க்கலாமா? இந்த டேபிள் நீங்கள் எடிட் பண்ணிட்டதுன்னா இது வந்து பண்ணாக்கா பாதியில் கட்டாகும், இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு அந்த டிபி பிக்கு குரூப் நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க எரர் வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ that ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் மறுபடியும் நீங்கள் பண்ணாக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இருக்குங்க. இப்போ அந்த குரூப்புக்கு மேலே வந்து பண்ணாக்க ஒரு டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்டை கிளிக் பேட்ஸில் போயிட்டு உங்களுடைய ஐடியுடைய நேம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு மேலே டேக் ஐக்கன்னு கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ வேறு எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம், அப்படி நீங்கள் மேலே மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு லேயர் பாருங்கள். ஜஸ்ட் அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த இடத்துல வந்து பண்ணாக்க லிவ் ஏ நியூ நோட்னு இருக்கா, ஜஸ்ட் ஒரு கலர் தான். ஜஸ்ட் கலர் ஃபில்ல போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க டிலீட் நோட்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு கலர் ஃபில்ல போயிட்டு அந்த ஃப்ரேமில் எதாவது நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணிங்கனாக்கா அந்த கலரை வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டுக்கு வந்து பண்ணி கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நம்ம மேல் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ வேறு எது இருக்குது? ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு டெஸ்ட் இருப்பாருங்க, பிக் ஒன்னு கீழே. ஜஸ்ட் அந்த டெஸ்ட்டை கிளிக் பட்ஸில் போயிட்டு இந்த இடத்துல உங்களுடைய ஐடி நேம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கோங்க. நேம் வேறு ஐடி வேறு. ஸோ கரெக்டாக பார்த்து மென்ஷன் பண்ணிவிட்டு மேலே டேக்குன்னு கொடுத்துக்கோங்க. ஓகே, முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க பிக்கை ஆட் பண்ண பாருங்க, ரொம்ப ரொம்ப விஷயம். ஸோ எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு இந்த இடத்துல வந்து பண்ணாக்க பிக் ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருப்பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஸோ நான் எடிட் பண்ண பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் நம்ம வந்து பண்ணாக்க முன்ன ஒரு டேல்ஸ் எஃபெக்ட் ஆட் பண்ண பாருங்கள். ஜஸ்ட் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு. ஸோ அந்த எஃபெக்ட் வந்து பண்ண இந்த இடத்துல தான் உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஜஸ்ட் அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த மாதிரி மட்டும் இங்கே ஆன் போயிட்டு பேக் போய்க்குங்க. இப்போ இந்த சைடில் 3 பட்டன் இருக்கா, அதுக்கு போயிட்டு காப்பி கொடுத்துக்கலாம். இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக உங்களோட பிக்கு எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமில் ஆட் போயிட்டு அப்படி இங்கே பேக் வந்து பாருங்கள்.
ஸோ பிக் ஒன்ல ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட்டு அப்படின்னு மூவ் பண்ணிக்கு இந்த இடத்துல பிக் டூன்னு ஒரு குரூப் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணுறீங்க. எடுக்கிற போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரைக்கும் கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் இமேஜை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ண அந்த டெல்ஸ் ஃபிட்டு இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அப்படியே பேக் போயிட்டு அந்த பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கோ அது செலக்ட் போயிட்டு இப்போ சேலுக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களுடைய பிக்கை நீங்கள் ஆட் பண்ணிட்டு அப்படி நீங்கள் பேக் போயிட்டு இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து படக்க ஆட் ஆயிரும். இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க இன்னொரு 3 4 குரூப் இருக்கும். ஸோ ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் புல்லு பார்த்து உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா? ஸோ அவ்வளோதான் கேஸ் இந்த வீடியோ. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் 60 மாறிட்டு நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பண்ணாக்க வேறு ஏதாவது நீங்கள் டெப்ளோடியோ இல்லை வந்து பண்ணாக்க எதாவது இமேஜ் வேணா கூட நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிடலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம் தான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.